அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது ஒரு எலுமிச்சை போதும் எப்பேற்பட்ட கொம்பனும் உங்கள் பேச்சை கேட்பான். எலுமிச்சைக்கு வந்து பாத்தீங்கன்னா உயிர்கனி, ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க. மாந்திரீகம் பொறுத்தளவுக்கு அதுல எலுமிச்சை பழம் மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா எதையுமே தாங்குள்ள ஈர்க்கக்கூடிய சக்தி எப்படி நம்ம தண்ணிக்கு இருக்குதோ அதே மாதிரி தான் எலுமிச்சை பழத்துக்கும். எலுமிச்சை பழத்துல நம்ம கொடுக்கக்கூடிய உயிர் சத்தை எடுத்து வைத்துட்டு அது தேவைப்படும் போது வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அதுல இருக்குது. அதுதான் எலுமிச்சை பழத்தோட சிறப்புனே சொல்லலாம். ரொம்ப சாதாரணமா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்க கடைக்கு போங்க. கடையில வந்து பாத்தீங்கன்னா இந்த கோடுகளே இல்லாத ஒரு எலுமிச்சை பழம், நார்மலா எலுமிச்சை பழம் எடுத்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது லைட்டா கருப்பா கோடு கீடுலாம் வந்திருக்கும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாம கோடுகள் இல்லாத ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா நைட்டு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி உங்க தலகாணிக்கு அடியில வச்சுட்டு நாளைக்கு நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துக்கு போறீங்க, யாரையாவது ஒரு முக்கியமான ஒருத்தர்கிட்ட போய் நீங்க கடன் கேட்கறீங்க, இல்ல ஏதாவது ஒரு ஜாப் விஷயமா போறீங்கன்னா உங்க மனசுக்குள்ள நீங்க தூங்குறதுக்கு முன்னாடியே நாளைக்கு அவர் வந்து எனக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கணும், நான் போகக்கூடிய காரியம் சக்சஸ் ஆகணும், நாளைக்கு நான் போகும்போது அவர் வந்து எனக்கு நல்லபடியா என்கிட்ட பேசி எனக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப மனசுல நினைச்சிட்டே நீங்க படுத்துட்டு நாளை காலையில நீங்க எந்திரிக்கும் போது அந்த எலுமிச்சை பழத்தை கையோடு எடுத்துட்டு போங்க. நீங்க போகக்கூடிய காரியம் வெற்றி அடையும். காரணம் ஏன்னா உங்க மனதில் இருக்கக்கூடிய எண்ண அலைகள் முழுவதுமா வந்து பாத்தீங்கன்னா அந்த எலுமிச்சை பழம் ஈர்த்துக்கும். அந்த எலுமிச்சை பழம் உங்களோட இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க உங்க மனதுல நைட் நீங்க என்னென்ன எண்ணங்கள் சொன்னீங்களோ அந்த முழுக்க எண்ணங்களுடைய அந்த எலுமிச்சை பழம் உங்களை கொண்டு வரும். அப்ப நீங்க யாரை நினைச்சிருந்தீங்களோ அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரியே உங்களுக்கு தகுந்த போல பாசிட்டிவா பேசுவாங்க. இதை நம்ம கொஞ்சம் அறிவியல் பூர்வமா பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹிப்னாட்டிசம் முறையில உங்களுக்கு செயல்படும். ஹிப்னாட்டிசம் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மனிதனை வந்து பாத்தீங்கன்னா அவனை தூக்க நிலைக்கு கொண்டு போவாங்க, ஒரு ஆள் மயக்க நிலைக்கு கொண்டு போவாங்க. நார்மலா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆள் மயக்க நிலைக்கு போகும்போது, அதாவது வீட்டுல நம்ம நார்மலா இருப்போம், தூங்குறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான பிளர்ரான மாதிரி ஒரு ஃபீல்ல நம்ம இருப்போம். அந்த நேரத்துல சுத்தி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு ஞாபகம் இருக்கும், தெரியும், புரியும். பட் நம்ம அதுக்கு பெருசா ரியாக்ட் பண்ண முடியாத மாதிரி ஒரு இடத்துல இருப்போம் இல்லைங்களா? இதுதான் வந்து அந்த மயக்கமான சூழ்நிலை. இந்த நிலையில என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய ஆழ் மனம் விழித்திருக்கும், நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட் விழித்திருக்கும், மற்றபடி எல்லாருமே தூங்குற நிலையில் இருப்போம், நார்மல் மைண்ட் செட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்க மனதுல யாராவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அது அப்படியே உங்க ஆழ் மனதுல பதிய ஆரம்பிக்கும். இதே தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துலையும் உங்களுக்கு பயன்படுது. இதை வந்து நிறைய சயின்டிபிக்கான பிரச்சனைகளுக்கு இதை யூஸ் பண்ணி நிறைய பேருக்கு சக்சஸ் வந்திருக்கு. ஸோ ஹிப்னாட்டிசம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரூ அப்படின்னு ஒத்துருக்காங்க. ஆனா இதையே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் வந்து மாந்திரிகத்துல இதே ஹிப்னாட்டிசம் கலந்த முறையை பயன்படுத்தி நிறைய வெற்றிகரமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு முறையை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இதுல நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கக்கூடிய நபர் வந்து உங்களோட பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க. இப்ப நீ உங்களோட கம்பெனியோட மேலதிகாரி இருக்காரு, அவர் எப்ப பாரு உங்களோட சண்டை போட்டுட்டே இருக்காரு, அவர் நீங்க சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாரு, நீங்க சொல்றதை புரிஞ்சுக்காம உங்களோட சண்டை போட்டே இருக்காருன்னா நீங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நடக்கும். இல்ல உங்க பசங்க உங்க பசங்க உங்க பொண்ணுங்க வந்து உங்க பேச்சை கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க சொல்றதை லிசன் பண்ணவே மாட்டிக்கிறாங்க அப்படின்னாலும் இதை நீங்க முயற்சி பண்ணலாம். கணவன் மனைவிக்குள்ளும் கூட இதை நீங்க பயன்படுத்தலாம். இது வந்து யாருக்கு வேணாலும் நீங்க பயன்படுத்தலாம், எல்லாருக்குமே இது பயன்படும். இது எப்படி பண்றதுன்னு முதல்ல பார்த்துடலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க தூங்கக்கூடிய நேரத்துல தான் நீங்க பண்ணணும். இது வந்து பண்ணும்போது அவங்க உங்களோட இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவங்க எங்க வேணாலும் இருக்கலாம். ஆனா அவங்களோட உருவம் உங்க மனக்கண்ணில் நல்லா தெரியணும். நீங்க கண்களை மூடுனாவே உங்களோட மனக்கண்ணில் வந்து அவங்களோட உருவம் நல்லா தெரியிற அளவுக்கு நீங்க இருந்தா மட்டும் தான் இது முடியும். அப்படி இல்லைன்னா அவங்களோட படத்தை வந்து நல்லா பார்த்து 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 அவங்க உங்களோட மைண்ட்ல அவங்களோட பிக்சரை பார்த்து கொண்டு வரணும். அந்த லெவலுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இது நடக்கும். அவங்க தூங்கக்கூடிய நேரம் எப்பயோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வட்டம் முதல்ல போட்டுட்டு அந்த வட்டத்துக்கு நடுவில் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து வைங்க. எலுமிச்சை பழத்தை எடுத்து வச்சுட்டு உங்களுடைய சுண்டு விரல் இருக்கு இல்லைங்களா, உங்களோட வலது கை சுண்டு விரல் எடுத்து அந்த எலுமிச்சை பழத்து மேல வச்சுட்டு இடது கை சுண்டு விரல் எடுத்து உங்களோட தொப்புள் அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த தொப்புளோட ஓட்டைக்குள்ளார கை வச்சுக்கணும். வச்ச பிறகு கண்களை மூடிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தையே முதல்ல நினைச்சிட்டுருங்க. இப்படி நினைக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கும் எலுமிச்சை பழத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கனெக்ஷன் உண்டாக ஆரம்பிக்கும். இதை வந்து ஒரு ஐந்து நிமிடங்கள் நினைச்சிட்டு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த நபரோட உருவத்தை நீங்க நினைக்க ஆரம்பிங்க. அந்த நபரோட உருவம் வந்து உங்க மனக்கண்ணில் முழுசா தெளிவா அவரு கொண்டு வாங்க. கொண்டு வந்த பிறகு ஃபர்ஸ்ட் அவங்களோட நல்ல விஷயங்கள் வந்து நீங்க அவர்கிட்ட நேரடியாக சொல்ற மாதிரி, நீங்க உங்களால தான் எனக்கு வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, நீங்க இந்த ஓனரா இருந்தனால என் வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னு முதல்ல அவரை புகழ்ந்து பாராட்டி பேசக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றாக நீங்க பேசணும். அப்படி பேசும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா முதல்ல நல்ல விஷயங்கள் அவரை பத்தி உங்க மனதிலே பதிய ஆரம்பிக்கும், அவரோட மனதிலே பதிய ஆரம்பிக்கும். அப்ப நீங்க முதல்ல நல்ல விஷயங்களா தொடர்ந்து அவரை பத்தி நீங்க சொல்லணும். அடுத்தது அவர் எந்த விஷயம் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க அவர்கிட்ட சொல்றதா சொல்லுங்க. நாளைக்கு நான் இந்த மாதிரி எனக்கு வந்து எல்லாமே எனக்கு வெற்றிகரமா அமையணும், நாளைக்கு நீங்க எனக்கு வந்து இதுல சைன் பண்ணி கொடுக்கணும், நாளைக்கு நான் சொல்ற விஷயத்தை நீங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரு செய்யவே கூடாது அப்படின்னு நினைக்கிற விஷயத்தை தவிர நார்மலா அவரு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த நீங்க இந்த மாதிரி சொல்லிட்டே இருங்க. அது சொன்ன பிறகு திருப்பியும் நீங்களும் படுத்து தூங்கிருங்க. அடுத்தது காலையில வந்து பாத்தீங்கன்னா மூன்று முப்பது மணிக்கெல்லாம் வந்து அலாரம் வச்சு டக்குன்னு எந்திரிச்சிட்டு போய் பிரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு திருப்பியும் அதே மாதிரி வட்டம் போட்டு எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு உங்களுடைய வலது கை சுண்டு விரல் அந்த எலுமிச்சை பழத்து மேலே வச்சுட்டு இடது கை சுண்டு விரல் உங்களுடைய தொப்புள் கிட்ட வச்சுட்டு கண்களை மூடிக்கிட்டு முதல்ல உங்களுக்கும் எலுமிச்சை பழத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி கொண்டு வந்த பிறகு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவரை பத்தி முதல்ல புகழ்ந்து சொல்லுங்க. அதன் பிறகு திருப்பியும் நைட் நீங்க என்னென்னலாம் சொன்னீங்களோ அதை எல்லாமே சொல்லிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை தொட்டு கும்பிட்டுட்டு அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து உங்க பாக்கெட்ல போட்டுட்டு நீங்க அவரை பார்க்க போங்க. அவரை பார்க்க போனீங்க அப்படின்னா இத்தனை நாள் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவர் உங்ககிட்ட நடந்த விதத்துக்கும் நீங்க போகக்கூடிய முதல் நாளே நடக்கக்கூடியதுக்கும் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இதைவே நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது குறைஞ்சது ஒரு ஏழு நாள்ல பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கும் அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேவ்ல இருந்து பயங்கரமா பாசிங் ஆக ஆரம்பிச்சிருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவரு நார்மலாவே நீங்க சொல்றதை கேட்டு செயல்படக்கூடிய ஒரு பர்சனா ஆரம்பிப்பாரு. ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ல ஆக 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 உங்களுக்கு அவர் உங்க மேல வச்சிருந்த கோபம் இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் எல்லாமே மாறி உங்ககிட்ட ரொம்ப அன்பா நடக்கக்கூடிய ஒரு மனிதரா மாற ஆரம்பிப்பாங்க. இதை முயற்சி பண்ணி பாருங்க, டோட்டலாகவே அவங்க மாறிடுவாங்க. முதல் நாளே மாற்றம் தெரியும். ஒரு ஏழு நாளில் டிராமாட்டிக்கல் சேஞ்சஸ் தெரியும். ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ல மிகப்பெரிய அளவு மாற்றம் தெரியும். நீங்கள் அதை அப்படியே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கலாம். இதை வந்து எல்லாத்துக்குமே பண்ண முடியுமான்னு கேட்காதீங்க. ஒரு நபருக்கு நீங்கள் பண்ணுறதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணுவீங்க. அந்த எலுமிச்சம்பழம் வந்து ஏழு நாளுக்கு மேலே வந்து வாட ஆரம்பிச்சிடும். வாடின பிறகு அதை கொண்டு போய் ஏதாவது தண்ணியில் தூக்கி போட்டுருங்க, சரிங்களா? திருப்பியும் வந்து ஒரு புது எலுமிச்சம்பழத்தை வச்சு அதே நபருக்கு தான் நீங்கள் பண்ண முடியும். நான் பத்து பேருக்கு ஒரே டைமில் பண்ணலாமா, இருபது பேருக்கு ஒரே டைமில் பண்ணலாமாலாம் கேட்காதீங்க. அப்படிலாம் இதில் பண்ண முடியாது. ஒரே ஒருத்தருக்கு தான் நீங்கள் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு ஒருத்தர் அந்த ஒருத்தர் யாருன்னு நீங்களே சூஸ் பண்ணிட்டு உங்கள் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு நபராக பார்த்து அவங்களுக்கு அதை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். எல்லாருமே முயற்சி பண்ணுங்க. ராஜகனியை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.